அம்மா, என்னைக்கும்மா பௌர்ணமி பூஜை?
பௌர்ணமி பூஜையாப்பா வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி பூஜை நடக்குதுப்பா. பௌர்ணமி பூஜையில் என்ன சிறப்பாக இந்த வாட்டி நடக்க போகுதுன்னா, வெள்ளிக்கிழமை யாகமும் பௌர்ணமி பூஜையும் அருமையாக நடக்க போகுது. சாயந்தரம் 4 மணி அளவில் பௌர்ணமி பூஜையும் யாகமும் மகா பிரத்யங்கரா தேவி யாகமும், அதை தொடர்ந்து இரவு 8 மணி அளவில் வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய எப்பொழுதும் நடக்கக்கூடிய யாகமும் இந்த வாட்டி விசேஷமாக நடைபெற உள்ளது. அனைத்து செல்ல பிள்ளைங்க அத்தனை பேருமே வந்து கலந்துக்கணும்னு மிக தாழ்மையாக கேட்டுக்கிறேன்.
இந்த பௌர்ணமி பூஜையில் கலந்துக்கிட்டால் மக்கள் கையால் என்னம்மா விசேஷமாக கொடுக்க வேண்டிய பொருள்?
இப்படின்னு இல்லைப்பா, எப்பொழுதுமே அமாவாசை பௌர்ணமி வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய யாகத்துக்கு ரொம்ப சிறப்பாக நம்ம நடத்துறது வந்து மிளகா, நல்லெண்ணெய், நெய், வெத்தலை, இதுதான்ப்பா ரொம்ப விசேஷமாக நம்ம கோயிலில் போடுவோம். அதை இல்லாமல் நவதானியம் வாங்கி கொண்டாந்து நம்மளுடைய வேண்டுதலை நினச்சி அக்னிகுண்டத்தில் கொண்டாந்து நம்ம செலுத்தினோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே குறைஞ்சு நல்ல பலன்கள்லாம் நிறைய கிடைக்கும்ப்பா. அதுதான் இந்த மகா பிரத்யங்கரா தேவி அம்மனுடைய யாகத்துக்கே சிறப்பான ஒரு விஷயம்ப்பா.
நம்ம ஆலயத்துக்கு வர்றாங்களா பக்தர்கள் சில பேருக்கு வந்து சில குறைகள் வந்து அவங்களுக்கு நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்களா, அதுக்கு என்னம்மா காரணம்?
அதாவது நம்ம கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் யாராக இருந்தாலும் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களுடைய மனது வந்து உடனே நடக்கணும்னு எதிர்பார்ப்பில் வராங்கப்பா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நேரம் காலம்னு ஒன்று நமக்கு இருக்குது. என்னதான் தெய்வத்துக்கிட்ட நம்ம போயிருந்தாலும் நம்மளுடைய புண்ணியா பலன்னு ஒன்று இருக்கும், நம்மளுடைய கர்ம பலன் புண்ணிய பலன் இருக்கும். நம்ம நல்ல நேரத்தோட போகும்பொழுது தெய்வத்திட்ட போன உடனே நடந்திருப்பா. நம்மளுடைய கஷ்டகாலம் கொஞ்சம் இருக்கும் பொழுது கொஞ்சம் தாமதமாக நடக்கும். நடக்காதுங்கிற ஒரு விஷயம் கிடையாது. அதுக்குள்ளே அவசரப்பட்டு அவங்க வராமலோ இல்லை வேற கோயில்களுக்கு மாறும் பொழுதோ அந்த விஷயம் அவங்களுக்கு நடக்காம தடைபடும்பா.
சித்தர் பூஜை வந்து பார்த்திங்கன்னா வர்ற பௌர்ணமிக்கு சித்தருக்கு உகந்தகான நாள். அதாவது ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வராங்க. நம்ம கோயிலில் வந்து தேரே சித்தர் அடக்கமாக இருக்கிறாரு. நம்மள்ட்டே வந்து 18 சித்தர் இருக்கிறாங்க. அவங்கள சுற்றி எதுவும் வழிபாடு எதுவும் இருக்குங்களா?
கண்டிப்பாக உண்டுமா. ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கும் நம்ம கோயிலில் அன்னக்காவடின்னு இருக்குதுப்பா. என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய திருக்கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களே அன்னக்காவடி எடுத்துகிட்டு வந்து இந்த ஊர் மக்கள் சுத்தபத்தமாக சமைக்க வைக்கக்கூடிய அந்த அன்னத்தை எடுத்துகிட்டு வந்து சுவாமிக்கு நெய்வேத்தியமாக படைச்சு அதையே பிரசாதமாக அன்னைக்கு கொடுப்பாங்கப்பா. அன்னைக்கு அது ஒரு சமத்துவமான ஒரு நாளும் கூட. ஏன்னா எல்லார் வீட்லேயும் ஜாதி மதம் இன வேறுபாடுகள் கடந்து நம்ம கோயிலுக்கு வரக்கூடிய அத்தனை பக்தர்களுடைய குறைகள் தீங்கிறதுக்காக பக்தர்கள் அனைவருமே சேர்ந்து சமைக்கக்கூடிய ஒரு உணவு அதுதான் சுவாமிக்கு நெய்வேத்தியமாக படைக்கிறாங்க. அதனால இந்த சித்தர் கோயில்களுக்கு நம்ம பௌர்ணமி அமாவாசைக்கு போய் நம்ம வழிபடுற என்ன பலன் கிடைக்குமோ நம்ம கோயிலுக்கு வந்தாலும் கண்டிப்பாக அதே பலன் கடுகு தண்ணி கூட குறையாம கிடைக்கும்பா.
அதாவது நம்ம கோயிலில் வந்து புட்லூர் அங்காள பரமேஸ்வரர் இருக்கிறாங்கம்மா. அந்த அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்பாள் வந்து பூஜை பண்ணி நலுங்கு செஞ்சு அவங்க மடியில் வந்து அம்பாளை தூக்கி கோயிலை வலம் 3 முறை சுற்றி வந்து இறக்குனா குழந்த வரம் கிடைக்குன்னு சொல்கிறாங்கம்மா. அது வந்து எந்த அளவுமா சாத்தியமாக இருக்குது?
அதாவது 100க்கு 100% நமக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது புட்லூர் அங்காள பரமேஸ்வரி. இந்த புட்லூர் எங்க இருக்குன்னா ராமாபுரத்துக்கு பக்கத்தில், சென்னைக்கு பக்கத்தில் இருக்குதுப்பா.
இந்த கோயிலிருந்து தான் இந்த பிடிமண் கொண்டு வந்து இந்த அம்மனை நம்ம நிலைநாட்டி இருக்கிறோம். இந்த அம்மன்கிட்ட வந்தாலும் கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். அமாவாசை பௌர்ணமிக்கு வரும்போது பக்தர்கள் வந்துட்டு இங்கே வந்து தொட்டில் வாங்கி கட்டிட்டு அம்மனுக்கு வேண்டிட்டு அந்த வளைகாப்புங்கிறது மாதிரி அம்பாளுக்கு செஞ்சுட்டு அவங்களும் செஞ்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பேர் இருக்குங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் இல்லைப்பா.
நம்ம கோயிலில் 21 கருப்பண்ண சாமியோட சேர்த்து மொத்தம் 24 கருப்பண்ண சுவாமியே நம்ம கோயிலில் இருக்குது. அந்த கருப்பண்ண சுவாமிக்கான பூஜைகள் எப்படி எந்த நேரத்தில் நடக்கும்?
அப்போ நிறைய பக்தர்கள் வந்து அதுதான் நினைக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை அமாவாசை பௌர்ணமிங்கிறது சராசரியாக நமக்கு வந்து பூஜைகள் நடக்கக்கூடிய நாள் தான். அதே மாதிரி சனிக்கிழமை புதன்கிழமையில சாயந்தரம் 5 மணி அளவில் தான் கருப்பண்ணசாமியோடைய அருள்வாக்கு பூஜை இருக்குது. அதே போல் பௌர்ணமி அமாவாசையில் இரவு 10 மணிக்கு பூஜை நடக்கும். இந்த பௌர்ணமிக்கு மட்டும் கருப்பசாமி பூஜை வந்துட்டு ஒரு 11 மணிலேருந்து 12 மணிக்கு வரைக்கும் நடக்கும்ப்பா.